உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு guru பகவான் guru அதிசாரம் அடைஞ்சவர் மீண்டும் மிதுன ராசியில் வக்கர நிலை அடைஞ்சு மிதுனத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் 96 நாட்கள். இந்த 96 நாட்களில் அவர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11ஆம் தேதி வரைக்குமே இந்த வக்கர நிலையில் தான் அவர் இருக்க போகிறார். அப்போ இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை தரும், எந்த லெவலுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு அற்புத பலன்களை தரக்கூடிய நிலையில் guru பகவான் இருக்காருன்றதை தெளிவாக நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். அப்போது இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மிதுனத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக இருந்தாலும், ஏன்னா லாபஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால தன வருவாய்க்குண்டான வழிகளை உருவாக்குவார் தனகாரகன். பட் அதே சமயம் அஷ்டமாதிபதியாகவும் அவர் தான் இருக்கார். அப்போ அஷ்டமஸ்தானாதிபதி வந்து இரண்டாம் பாவத்தில் நிற்கும் பொழுது என்ன நடக்கும்? யதார்த்தமாக பேசக்கூடிய பேச்சுவார்த்தைகள் தேவையில்லாத பிரச்சனைகளில் போய் முடிஞ்சிருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம அது மேலும் மேலும் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமையை உண்டாக்கும். இது எங்கெங்கேன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியில். ஏன்னா அந்த ரெண்டாம் இடம்ன்றது குடும்பம் சம்மந்தப்பட்ட இடம். அந்த குடும்பத்தை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த பாதிப்புகள் உண்டாக்கும். கணவன் மனைவி இவர்களுக்குண்டான இனம் புரியாத இத்தனை வருஷங்களாக இல்லாத ஒரு மன உளைச்சல் இந்த இடத்துல உருவாயிடுச்சு. இது எப்படி உருவாச்சுன்னா டைரக்டாக உங்களுக்குள்ளேயே உருவாகிருக்காது. எனது அஷ்டமாதிபதின்றதுனால இவர் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் பாவத்திலிருந்து உங்களது ஐந்தாம் பார்வையை அவர் பார்க்கக்கூடிய இடம் ஆறாம் பாவம். ப்ளஸ் ஆறாம் பாவத்தை மட்டும் பார்க்கல, உங்களுடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய மகரத்தையும் அவர் பார்க்குறார். அந்த மகரம்ன்றது உங்களுக்கு 10ஆம் இடம். அப்போ இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, உங்களுடைய சொந்தம் பந்தம் உற்றார்கள் உடன் பிறந்தவர்களுக்காக எதையாவது ஒன்று பேச போய் கடைசியில் அது உங்களுக்கே விபரீத நிலைகள் உருவாயிருக்கும். இன்னும் சிலரது வாழ்க்கையில் என்ன நடந்திருக்குன்னா, நல்லதை நினச்சி ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பீங்க, நல்லதை நினச்சி வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க. இது என்ன செஞ்சுருக்குன்னா கடைசியில் அது உங்கள் தலைக்கே வந்து வெடிஞ்சிருக்கும். அதை கேட்க போகும் பொழுது அந்த இடத்துல தேவையில்லாத பகை, மன உளைச்சல், வேண்டியவங்களே வேண்டாதவங்களான ஒரு நிலை, ரொம்ப வருஷங்களாக சேர்ந்திருந்த நட்புகள் விலகி போயிடுச்சே அப்படின்ற ஒரு மன உளைச்சல், பிள்ளைகள் நீங்கள் சொன்ன பேச்சு கேட்டுட்டு இருந்தவங்க திடீர்னு பார்த்தா அவங்களாக ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நிலைமை, அவர்களை மீண்டும் உங்கள் கண்ட்ரோலுக்கு, அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு புரிய வைக்க முடியலையன்ற மன வருத்தத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல். தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்களால தான் அவர்களுக்கு இந்த நிலைகள் உருவாகிருக்கும். அப்போது இந்த பிரச்சனையிலிருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு வழி பிறக்குமா, நாம் என்ன செய்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி இரண்டாம் பாவத்தில் இருந்தால் அவர் செய்யக்கூடிய வேலைகள் இதுதான். அந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கக்கூடியது என்னன்னா, தனம், செல்வம், செல்வாக்கு. சடனாக நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பிளாக் ஆகிருக்கும். நீங்கள் போட்ட பணம் ஐயோ கைக்கு வருமா என்னன்னே தெரியல, இந்த தொழிலை போட்டேன் எல்லாமே அப்படியே பிளாக் ஆகி நிற்குது, இதிலிருந்து மீண்டு வெளியில் வரவும் முடியல, அடுத்த கட்டத்தை நோக்கி போகவும் முடியலன்ற பயங்கர ஒரு இக்கட்டான நிலைமையில் நிற்கக்கூடிய ஒரு சூழலுக்கு நீங்கள் ஆளாக இருந்திருப்பீங்க. ஒன்று. இரண்டாவது பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் கேட்ட லோன் உங்களை வந்து அடையாத அளவுக்கும், உங்களுக்கு வரவேண்டிய பணமும் வராத நிலையும், கொடுத்த பணம் வரலை பட் அதற்கு நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை. ப்ளஸ் அஷ்டமாதிபதி இல்லையா, நீங்கள் எந்த தப்பு செய்யாமல் மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கு நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைகளுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்போது இது எல்லாத்தையும் இந்த guru பகவான் இந்த அஷ்டமாதிபதின்றதுனால இந்த இடத்துல கொடுத்துருப்பார். அப்போது ஒரு விதத்தில் லாபஸ்தானாதிபதி இரண்டாம் பாவத்தில் நிற்கிறது நமக்கு பாசிட்டிவ், பட் அந்த பாசிட்டிவே முழுசாக நம்ம எடுத்துக்க கூடாது. இப்பேற்பட்ட ஒரு நிலையில சில நெகட்டிவ்களும் உருவாயிருக்கும். இதில் உங்களுக்கு கடந்த 40 நாட்கள் என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு நிலை என்னென்னா, guru அதிசாரம் அடைஞ்சது வந்து கடகத்தில் கடந்த காலகட்டங்களில் அடைஞ்சிட்டார். அப்போது இந்த சூழல் சடன் திருப்பங்கள், நல்லா போயிட்டு இருந்த வேலை பார்த்தா டக்குன்னு பிரேக் ஆகி போச்சு. இன்னைக்கு வேலை பறி போகிற அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. அடுத்த வேலையை நாங்கள் எங்கே பார்க்கறது, என்னத்தை செய்கிறது, ஒன்றும் புரியலையன்ற ஒரு நிலைமைக்கு ரிஷபராசி என்பவர்களுடைய நிலை ஆளாயிருந்திருப்பீங்க. ப்ளஸ் உங்களோட இருந்தவங்க, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க உங்கள் வளர்ச்சியை பிடிக்காம உங்களை அந்த இடத்துல உங்களுடைய எமோஷ்னலை டச் பண்ணி நீங்களே வெளியில் போகக்கூடிய அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளை உண்டாக்கணும்னு நினச்சி சில சூழ்ச்சிகள். பட் இதனால் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதுன்னா அந்த இடத்துல நம்ம நிற்க வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு வைராக்கியத்துக்கு வெளியில் வரக்கூடிய ஒரு நிலைமை. இப்படி உங்களை டுஷ் பண்ணி விட்டு உங்களுக்கே தெரியாமல் உங்களை பலியாட ஆக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்ச்சிகள் நடந்திருந்திருக்கும். பட் இந்த சூழ்ச்சிகளில் சிலர் வெளியில் வந்துட்டு இருப்பீங்க, சிலர் ஃபைனல் ஸ்டேஜில் நிற்பீங்க, சிலர் அந்த இடத்துல ஃபைட் பண்ணி நம்ம மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அப்போது இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு, சொல்யூஷன் அது இப்போ இந்த வக்கர நிலை அடைஞ்ச guru பகவானால் கிடைக்க போகுதுன்றது 100% உண்மை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா தொழில் சார்ந்த ரீதியில் பாதிக்கப்பட்டவங்க அதாவது இந்த மிதுனத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் உச்சகட்ட பலத்தை கொடுத்தாலும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து உங்களுக்கு நடந்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா போயிட்டு இருந்த தொழில் என்ன நடந்ததுன்னே தெரியல, சடன் திருப்பங்கள். ஒரு தொழில் நல்லா போயிட்டு இருக்கும் பொழுது நாம் இன்னுமே சில ப்ராஜெக்டை நாம் எடுத்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படின்ற அளவுக்கு சில ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைச்சதை நம்பி மீண்டும் லோன் வாங்கி பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் உருவாக்கி கொண்டு வரும் பொழுது தேவையில்லாத எங்கேயோ நடந்த சில சம்பவங்கள் வந்து உங்களுடைய பிஸ்னஸையும் இங்கே முடக்கம் பண்ணியிருக்கும். இதனால் மாதம் மாதம் அந்த டியூ, அந்த லோன் கட்டுறது பெரிய பாடாயிடுச்சு என்ற அளவுக்கு நெருக்கடிகளுக்கு ஆளாகக்கூடிய சூழல் இருக்கிறத நாம் சரி பண்ண முடியுமா? இனி இதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுமா? எங்கே இதை ட்ராப் ஆகிடுமா? தொழிலை விட்டு நாம் எங்கேயாவது வேலைக்கு போகக்கூடிய நிலம் உருவாயிடுமான்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள உருவாகி இருந்திருக்கும். அந்த லெவலுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களினுடைய சில சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் உண்டாயிருக்கும். ப்ளஸ் வெளிநாட்டுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு தான் மெயின் பிரச்சனைகளே. என்னை பொறுத்தவரையிலையும் நிறைய பேர் வேலை இழப்புகள் மட்டும் அல்லாமல் தான் செய்யக்கூடிய வேலையிலிருந்து நாம் இன்னும் அடுத்த ப்ரொமோஷனுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருந்து இன்றைக்கி இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க முடியுமான்ற ஒரு நிலைமை, வேலை பறி போயிடுச்சு, உடனடியாக இன்னொரு வேலையை தேடணும், எப்படி நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோன்ற ஒரு பயம் பதட்டம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். இதனுடைய அடிப்படையில் இத்தனை நாட்கள் உங்களோட இருந்தவங்களுடைய உண்மை முகத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மன அதிர்ச்சியில் இன்னும் நாம் வந்து இந்த இடத்துல இவ்வளோதான், இதுதான் ஒரு மனிதனுடைய ஒரிஜினல் நிலை, நாம் எப்படி இருக்கிறோமோ அதை சார்ந்து தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க இருப்பாங்கன்றதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. அதனால் உங்களுடைய பேஸ் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணுன்ற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ளே வந்திருக்கும். அதற்குரிய முயற்சிகளுக்கு தயாராக இருப்பீங்க. அந்த தயாரான முயற்சிகளை பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய அளவுக்கு இந்த வக்கர நிலை பெரிய லெவலில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. 2026வது வருடத்தில் மாபெரும் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அருமையான ஒரு ராசியாக ரிஷபராசி இருந்தாலும் அதற்குரிய முதல் கட்ட ஃபஸ்ட் கிளாஸான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு அடியாக இது இருக்க போகுது. அப்போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் இத்தனை நாள் எவ்வளோ முடக்கடியில் இருந்ததோ அது எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நிலைமைகளை உண்டாக்க போகுது. தொழில் ரீதியில் பெரிய லெவலில் வளர்ச்சிகளை சந்திக்க போகிறீங்க, முன்னேற்றங்களை அடைய போகிறீங்க. கடன் சுமைகள், ஏன்னா உங்களை மாதிரி பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க யாருமே இல்லை. பட் இன்றைக்கி உங்களுடைய நிலை எப்படின்னா நெருக்கடிகளுக்கு ஆளாகி அடுத்தது என்ன செய்கிறது, எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு புரியாத அளவுக்கு உங்களுக்கு எதிரில் நின்று பேச யோசிக்கக்கூடியவங்க கூட உங்களை ஒரு வார்த்தை கேட்கக்கூடிய ஒரு நிலைமைகள் உருவாயிடுச்சுன்ற ஒரு பயம், படுத்தா தூக்கம் இல்லாத அளவுக்கு யோசனைகள், இதெல்லாம் சூழ்ந்த ஆரோக்கியத்தை கெடுக்கிற நிலைமைகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை புரிஞ்சிக்கல என்ற மன வருத்தம் ஒரு புறம் இருந்தாலும் 100% அது எல்லாத்தையும் புரிய வச்சு பெரிய லெவல் ஒரு கிளாரிட்டியை கொண்டு வருவீங்க. பிரிஞ்சு போனவங்க உங்களை விட்டு மீண்டும் ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக, குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு வாய்ப்புகளாக இந்த guru பகவான் உங்களுக்கு உண்டாக்க போகிறார். இதில் ஹைலைட் என்னென்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. மாபெரும் வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கிறீங்கன்றது 100% உண்மை. அப்போ பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் இந்த இடத்துல இருக்குது. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய போகிறீங்க. அவர்களது வளர்ச்சியை கண்டு நீங்கள் வியப்படைய போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவர்களுக்கான சில நல்ல விஷயங்கள் கடந்த காலகட்டங்களில் செய்து அது குடும்பத்திற்கே தலைவலியாக ஆயிடுச்சு. அதை சரி பண்ணணும்னு நினச்ச பெற்றோர்களுடைய வாழ்க்கையில் இந்த வக்ர நிலை பெரிய லெவலில் உங்களுக்கு பக்கபலமாக வேலை செய்ய போகுது. இதனால் அவர்களுக்குரிய வேலை வாய்ப்புகளும் கல்வியினுடைய முன்னேற்றங்களும் திருமண முயற்சிகளும் சக்ஸஸ்ஃபுல்லாக போகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது திகழப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு சுபகாரிய விஷயங்கள் கை கொடுக்க போகுது, பெரிய லெவலில் கை கொடுக்க போகுது. அது உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்பாக உண்டாக போகுது. கவலைகள் வேண்டாம். 100% ஒரு பாசிட்டிவான ஒரு காலகட்டமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருக்க போகுது. ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டமாக மட்டுமல்லாமல் உங்களுடைய 26க்கு உண்டான ஒரு அருமையான ஒரு ஊக்கபலமாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இருக்க போகுது. இது 96 நாட்கள் இந்த காலகட்டங்கள் இருக்கும். இப்போ உங்களுடைய வேலைகள், உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இன்னுமே அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லது. கொடுக்கல் வாங்கல் எங்கெங்கே கொடுத்தீங்களோ அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய பணம் வந்து சேரும். உங்களை புரிஞ்சிக்காதவங்க புரிஞ்சிக்குவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடுகள் போகக்கூடியவங்களுக்கு இது சரியான நேரம். மூவ் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை உண்டாக்கிடுவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் சுபகாரியங்கள் எப்படின்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பும் சரி, பூமி வாங்கக்கூடிய அமைப்பும் சரி இப்போ உங்களுக்கு இருக்குது. அதற்குரிய வாய்ப்புகளை பயன்படுத்தி 100% சக்ஸஸ்ஃபுல் அடைய முயற்சி பண்ணுங்கள். நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்திகளும் பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் சர்வாஷ வர்க்கத்தில் இந்த guru பகவான் எத்தனை பலன்களோடு இருக்காருன்றது பொறுத்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பாருங்கள். பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகளும் முயற்சிகளும் எடுங்க. அது பெரிய லெவலில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.